சொல்லுங்க நடிகர் நீங்க நீங்க வந்து தமிழ் சினிமாவில் ஒரு நல்ல படங்களை கொடுக்கணும்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க நீங்க ஏன் இல்ல பாலிவுட்ல இருக்க மாதிரியான நெப்போட்டிசம் இதுக்கு காரணமா இல்லை நல்ல கதைகள் உங்களை வந்து சேராதது காரணமா இல்ல சார் நெப்போட்டிசம் ஸ்டேஜ்லாம் நான் தாண்டிட்டேன் சார் அதெல்லாம் இப்போ இருக்கிற ப்ராப்ளம் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் ஒரு ரெண்டு படம் மூணு படம் பண்ணவங்களுக்கு வேணால் மேபி இருக்கலாம் நான் ஸ்டார்ட் பண்ண டைமில் சினிமா ரொம்ப ஓப்பனாக இருந்தது ஆக்சுவலாக வாரிசு நடிகர்கள் வந்து நம்மளை வந்துட்டு போட்டு அழுத்துற மாதிரியான சுச்சுவேஷனெலாம் இங்கே யாருக்குமே இல்லை அதை இங்கே இப்போ தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு நீ உழைச்சா உனக்கு காசு உனக்கு திறமை இருந்தால் நீ ஏறி போயிட்டே இருலாம் இவ்வளோதான் கணக்கு ஸோ அதுதான் வந்துட்டு நான் இருந்த டைம்லேருந்து இப்போ வரைக்குமே ஆனால் அதுதான் பேசிக்காகவே இருக்குது நான் இல்லை சார் சில சம்டைம்ஸ் என்ன ஆகுதுன்னா ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நம்மளே பிடிச்சி இழுத்து போகின்றிருக்குல்ல அப்படி இருக்கும்போது ஒரு சில நல்ல கதைகள் வருது ஆனால் அதுக்கு வந்துட்டு சரியான தயாரிப்பாளர் அமைய மாட்டேங்குது அந்த மாதிரி அந்த கரெக்டான டைமில் வந்துட்டு அந்த மூணு டாட்ஸை கனெக்ட் பண்ணும்போது நம்மளுக்கு வந்துட்டு அடுத்த லெவல் போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அந்த மாதிரி நடக்க மாட்டேங்குது ஸோ எனக்கு என்ன வருதோ அதை நான் கரெக்டாக பண்ணி போயிட்டு இருக்கிறதுனால தான் வந்துட்டு நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த கேள்விக்கு வந்துட்டு நான் பதில் சொல்ல வேண்டியிருக்கேன் என்னென்னா ஏன் நீங்கள் அடுத்த லெவல் போகலங்கிறதை உங்களோட கேள்வி ஸோ அது காரணமே இதுதான் என்னன்னா என்னென்னா நம்மளுக்கு ஒரு விஷயம் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி ஒரு எக்ஸ்ட்ராடரி ஸ்கிரிப்ட் கேட்டேன் அந்த ஸ்கிரிப்டுக்கு வந்துட்டு ஒரு ப்ரொடியூசர் வந்துட்டு அந்த டேரக்டரை எடுத்துகிட்டு வந்தார் ஆனால் அந்த ப்ரொடியூசருடைய ஆப்ஷன் வேறு ஆர்டிஸ்ட்டாக இருக்குது புரியுதுங்களா ஸோ இப்போ இந்த இடத்துல நான் சண்டை போட வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த கதையை நான் எனக்கு பண்ணுறதுக்கு அந்த டேரக்டரையும் அந்த கதையும் தக்க வைக்கணும் அதுக்கு நான் என்ன பண்ணணும் ஒன்று நான் ப்ரொடியூஸ் பண்ணணும் இல்லைன்னா எனக்கு தெரிஞ்ச யாரையா ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு ப்ரொடியூஸ் பண்ண வைக்கணும் அது முடியுமா முடியாது அப்போ அந்த கதை எங்கே போகும் அடுத்த ஆர்டுக்கு போய் அந்த படம் பெரிய வெற்றி அடையும் போது ஸோ இப்படியே தான் போயிட்டுருக்கு அது ஒரு மாதிரி செயினா போயிட்டு இருக்கிறதுனால தான் வந்துட்டு ஸோ நம்மளுக்கு இருக்கிற விஷயத்த நம்ம அழகாக நம்மள்ட்ட நம்மளை நம்பி வரவங்களை ரொம்ப அழகாக நம்ம வச்சு நம்ம அடுத்த அடுத்த லெவல் போகிறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணும் அவ்வளோதான் சார் ஒன்றுமே பண்ணவே முடியாது தட் இஸ் ஓ இட் ஒர்க்ஸ் வென் யூ டோன்ட் ஹவ் அ புஷ் யூ ஹாவ் டு அக்செப்ட் தேக்ட் அவ்வளோ தான் இது இதுதான் இதை புஷ் பண்ணி போவோம் எங்கேயாவது ஒரு டைமில் வரும் அவ்வளவுதான் મતாம நெப்போடிசம்லாம் கிடையாது சார் தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு எல்லாரையும் வந்துட்டு வாழ வச்சிட்டு இருக்கு தமிழ் சினிமா நீ வந்து திறமையோட இருக்கியா உழைக்கிறியா ரெடியா இருக்கியா போயிட்டே இருக்கலாம் ஆனது தான் थैंक यू சார் பக்கத்துல மேம் ஹலோ மேம் I'm a very big fan of you ma'am சின்ன வயசுல என்னன்னு மட்டும் சொல்லிட்டாங்க ஃபேன்னு மேம் இப்போ வந்து ஹேமா கமிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கேரளாவில் ரொம்ப

ஆனா இவ்வளவு ஹீரோயின்ஸ் மேடையில இருக்க மாட்டாங்க ஏன்னா ஆம்பளைங்களே உள்ள மீட்டிங்லாம் எல்லாம் பாத்துருக்கோம் இவ்வளவு ஹீரோயின்ஸ் இங்க இருந்து பாக்குறப்ப எங்களுக்கே மகிழ்ச்சியா இருக்கு படத்துல நடிச்ச உங்களுக்கு எப்படி இருந்தது நடிச்சது ஒரே ஒரு ஹீரோயினோடங்க இது வந்துட்டு வந்துட்டு நாலு கதை சேர்ந்த ஒரு படங்கிறதுனால நாலு கதையோட மொத்த ஹீரோயினும் இங்க இருக்காங்க ஆனா நான் நடிச்சது அந்த ஒரே ஒரு ஹீரோயினோட தான் சினியோட தான் நடிச்சிருக்கேன் நான் ஆமா நான் இல்ல இவங்களோட காம்பினேஷன் இருக்கு அஞ்சலி அவங்களோட இருந்தது பட் இவங்க மேடமோட இல்ல மற்றபடி பவித்ர லட்சுமி அவங்களோட இல்ல பட் ஆனா இந்த கதையை வந்துட்டு கொஞ்சம் இம்பார்மெண்ட் நிறைய இருக்கு இந்த படத்துல நிறைய விமெனுக்கு நிறைய இம்பார்டன்ஸ் இருக்கு இந்த படத்துல சோ அந்த வரைக்கும் எனக்கு சந்தோஷம் தான் பட் நடிச்சது ஒரு ஹீரோயினோட தான் அதே மாதிரி பரத் சார் உங்க இளமையோட ரகசியம் சொல்லுங்க ஏன்னா நான் வந்து முப்பத்தோரு வருஷம் இருக்கேன் ஆனா கேரளாவே மாறிட்டேன் நீங்க இருபத்தோரு வருஷம் ஆனாலும் அப்படியே இருக்கீங்க அது எப்படி இல்லை சார் ரொம்ப ரொம்ப ஹாப்பி இங்கே சந்தோஷமா வச்சுக்கிட்டாலே போதும் சார் நான் ரொம்ப பேராசை கிடையாது சினிமாவில் நம்ம லெவல் போகணும்னு சொல்லிட்டு நிறைய யோசிக்கிறது கிடையாது ஸோ ஆட்டோமேட்டிக்லி நீங்கள் வந்துட்டு இப்போ கண்டென்ட்டான ஒரு சொல்லுவாங்கள்ல நம்மளுக்கு என்ன இருப்போ அதை வச்சு நம்ம வந்துட்டு வாழ்க்கையை நடத்தினாலே ஸ்ட்ரெஸ்ஸுக்கு அதிகம் கம்மியாயிடும் ஸோ புரிஞ்சு இப்போ நீங்கள் நீங்கள் கூட எல்லாமே ஆகலாம் இப்போ கிழிலேருந்து திருப்பியும் குமரனா மாறலாம் ஸ்ட்ரெஸ் உங்களுக்கு ஒரு கேள்வி மேடையில வந்து மேடத்துக்கு எவ்வளவு அட்வான்ஸ் கொடுத்தோன்னு சொல்லிட்டீங்க பரத் சாருக்கும் மத்தவங்களுக்கு எவ்வளவு கொடுத்தோம்னு சொல்லிங்கன்னா நாங்களும் ப்ரொடியூசர் ஆகும்ல அதெல்லாம் தனியா வாங்க பேசிக்கலாம் ஒரு படம் வந்தது அது வந்து ஒரு துரோகம் அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல போச்சு அது பல பல அரசியல் இதெல்லாம் பேச ஆரம்பிச்சு உங்களுடைய ஒன்ஸ் அப்பான் டைம் மெட்ராஸ் அப்போ வந்து ஃபுல்லா பாத்தீங்கன்னா கத்தி தான் பேசிச்சு நீங்கள் கண்ணுடைய புல்லட் வச்சுருக்கீங்க என்ன சொல்ல போகிறீங்க டைட்டில் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு இந்த கன் வர்றதுக்கான ஒரு அடிப்படை சம்பவம் இருக்கு இல்லைங்களா அது வந்து ஒரு டுவெல் இயர்ஸ்க்கு முன்னாடி நடந்த ஒரு உண்மை சம்பவம் ஸோ அதை வந்து உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிற மாதிரி தான் இந்த டைட்டில் நான் வச்சுருக்கேன் அது மட்டும் இல்லை இது வந்து எல்லா லாங்குவேஜும் கொண்டு போகணுன்னு நினச்சோம் உடம்பு முழுக்க பார்த்தீங்கன்னா வஞ்சபான டைம்னு அமெரிக்கா இருக்கும் ஹாலிவுட் இருக்கும் ஸோ இந்த டைட்டில் கேட்கும்போது பிடிக்கும் எல்லாருக்குமே ஸோ மெட்ராஸ் அப்படின்னு ஒரு டைட்டில் இல்லை இப்போது என் ப்ரொடியூசர்கிட்ட ஷேன் அவர்கிட்ட சொல்லும்போது ரெண்டு டைம் சொன்ன அது இது ஓகேன்னு சொன்னார் நான் சென்னைன்னு சொன்னேன் அவர் தான் மெட்ராஸை மாற்றினது மேடம் மேடம் நீங்கள் வேட்டில் சொன்னாங்க நீங்கள் எப்பவுமே ஒரு லக்கி சாம் சொன்னாங்க என்னன்னா ஹண்ட்ரட் கோர்ஸில் வந்து படம் பண்ணிடலாம் அவங்கள்ட்ட ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொன்னாங்க அதில் வந்து நீங்கள் சொன்னீங்க ட்வெண்ட்டி பர்சன்ட் பர்சன்டேஜ் கேட்குறீங்க ஒத்துழைப்பாடு <laughs> <laughs> <scholars> <Luan> <laughs>

அவரை வச்சு பண்ணும் போது ஈரோ கண்டிப்பா ஒரு விஷயம் சொல்லுவாரு எல்லா ஈரோவே வச்சு பண்றீங்க எல்லாத்துக்கும் எங்களுக்கு காம்பினேஷன் கொடுங்க கண்டிப்பா கேட்டிருப்பாரு நீங்க என்ன சொன்னீங்க நான் அது மாதிரி எதிர்பார்த்தேன் நான் அந்த மாதிரி எந்த கேள்வியும் எழவே இல்லை அந்த மாதிரி எந்த கேள்வியும் எழவில் எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க முக்கியமாக பரத் ரொம்ப அதை பத்தி கேட்குற கதை கதை என்ன சொல்றதோ அதை மட்டும் பண்ணுங்கன்னு சொன்னார் ஹீரோ கதை எதுவும் பண்ண வேணுன்னு சொன்னார் இது பேசிக்லி ஒரே படத்துல நாலு அஞ்சு ஹீரோயின்ஸ் நடிக்கிற படம் இல்ல இது பக்கத்து வீட்டு கதை அந்த வீட்டு கதை அந்த வீட்டு சொல்லிட்டு நாலு வீட்டு கதையோடையும் சேர்ந்து கடைசியில வந்துட்டு வரும் அடுத்த வீட்டு வேற ஒரு கதை இருக்கும் நீங்க குழப்பிக்கிட்டீங்க பரத் சார் ஹீரோ இருக்காரு நாலு ஹீரோயின் இருக்காங்களே எனக்கு தான் காம்பினேஷன் கணக்கே வராது ஏன்னா இது நாலு நாலு வாரியம் சம்பந்தப்பட்ட ஒரு படம் புரிஞ்சிருச்சிங்களா நாலு பேரோட கதை அது மொத்தமா வந்துட்டு ஒரு பிஸ்தல் மோஜம் அபிரம் அபிரம் தமிழ் சினிமாவில் இப்போ பேசும்போது பார்த்தீங்கன்னா ஈக்குவாலிட்டி பற்றி சொன்னாங்க தமிழ் சினிமாவில் பெண்களுக்கு ஈக்குவாலிட்டி கொடுக்குறாங்களா இந்த மேடை அதுக்கான ஒரு மேடையா அது ஈக்குவாலிட்டி சொன்னாங்க எந்த எந்த ஈக்குவாலிட்டிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு வார்த்தை அது எந்த வகையில சொல்றீங்க

ஒரு ட்ரான்ஸ்ஜெண்டர் உமன் கூட நடிச்சிருக்காங்க அவங்களுக்கான ஸ்பேஸ் கூட இந்த படத்துல இருக்கு சோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா கேரக்டருக்குமான ஈக்குவாலிட்டி கண்டிப்பா இருக்கு தமிழ் சினிமா ஒட்டுமொத்தமா பேசக்கூடிய மேடை இது கிடையாது அது நம்ம தனியா ஒரு காபி குடிச்சு நம்ம பேசலாம் ஃபைன் थैंक यू थैंक ஒரு ஒரு மூ ஒரு வீடலாம் அப்படினு சொன்னீங்க மன அதிகம் பாக்குறதோட எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது பகத்தோடும் நல்லது பாக்குறதுல தப்பும் கிடையாது